நான் பார்த்தீங்களா, இப்போல்லாம் எல்லாத்தையுமே மறந்துடுறேன். எனக்கு என்னன்னு தெரியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்நேரம் செஞ்சே முடிச்சிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom six Mom sixty. இன்றைக்கி சண்டே. பார்த்தீங்களா, நண்டு பையன் வாங்கிட்டு வந்தான். நல்லா பெரிய நண்டு தான், எடுத்து வச்சுக்கலாம். வந்து இது மூணு நண்டு நல்லா பெருசு பெருசாக இருக்குது. எவ்வளோ தெரியல ரேட்டு, நான் கேட்கல. சூப்பர், தெரியுதா? இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வறுவல் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நண்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, மூணு நண்டு.
இப்போ வந்து நண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்.
இங்கே வந்து வெறும் கடாயில் ஒரு அரை ஸ்பூன் மிளகும் அரை ஸ்பூன் சீரகம் வந்து வறுத்துட்டு மிக்சியில் போட்டு சுற்றிட்டேன்.
இப்போ வந்து நண்டுக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டு வறுத்து மிக்சியில் பவுடர் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து இங்கே ஒரு மூணு தக்காளி இருக்குது.
அது கூட வந்து நம்ம தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்.
மூணு தக்காளியுமே சேர்த்து நம்ம இதில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தாளித்து விட்டுக்கலாம்.
சேர்த்து இதை வந்து அரைச்சிக்கலாம். கூட வெங்காயமும் சேர்த்து அரைக்க போகிறோம்.
இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஒரு பெரிய வெங்காயத்தை இது கூட அரைச்சிட்டு வந்துடலாம்.
இங்கே வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நண்டுக்கு கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். நீங்கள் சோம்பு இருந்தால் போட்டுங்க, என்கிட்ட இல்லை. அதனால் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வந்து அரை ஸ்பூன் சீரகமாக அரை ஸ்பூன் மிளகு வறுத்து அரைச்சிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு லேசாக சுற்றிக்கலாம். ஆல்ரெடி மிளகு சீரகத்து கூட அப்படியே அந்த மிளகு வந்து அரைக்கவே இல்லை, பெருசு பெருசாக இருக்கும். அது கூடயே வந்து இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, லேசாக சுற்றி எடுத்துப்போம். நீங்கள் அப்படியே வதக்கியும் போடலாம், பட் கொஞ்சம் தொக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சுற்றுறேன். இப்போ இது வந்து சுற்றிடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து வெங்காயம் கொஞ்சம் போட்டேன். அதிலே வந்து இந்த மசாலா போட்டேன், அரைச்ச மசாலா. இப்போ இதிலே வந்து நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகு மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் போடுறேன், போதும். மிளகு வேறு இருக்குது. நீங்கள் நார்மல் ஸ்பூன்னா ஒரு அரை டீஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க.
சப்போஸ் பத்தலைனா நம்ம அப்புறமா அது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. ஓகேங்களா? இப்போ இந்த நண்டெல்லாம் அதுக்குள்ளே இறக்கி விட்டுடுவோம். மிக்சி ஜாரை வந்து லைட்டாக கழுவிட்டு ஒரு தண்ணி சேர்த்து விட்டுருவோம். தனியாத்தூள் போடணும், ஒரு நிமிஷம். தனியா பவுடர் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நண்டு கொஞ்சம் சூடு இல்லையா, அதுக்காக தான். கூடவே இதுலேயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். இனி ஒரு இன்க்ரீடியன்ட் தான் முக்கியமானது சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். நல்லா கலர் மாறி வரணும் நண்டு. அப்போ தான் வந்து உங்களுக்கு நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் வந்து எப்படி பிகினர்ஸ்க்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், திருப்பவே முடியல. ஓகே, அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து மூடிடலாம், மூடி வைக்கலாம். நான் பார்த்தீங்களா இப்போல்லாம் எல்லாத்தையுமே மறந்துடுறேன், எனக்கு என்னன்னு தெரியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா எந்நேரம் செஞ்சே முடிச்சிட்டு இருக்குன்னா கூட தெரியாது எனக்கு. ரொம்ப அப்போல்லாம் அப்படி தான் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பையுமே போடவே இல்லை நம்ம. இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும், கிளறி விடலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நடுவில் வந்து நான் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன். இப்போ வந்து உடச்சி போட்டுக்கணும், அப்படியே போட்டேன். இதில் வந்து புளித்தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எப்போ சொல்கிறதான், சீ ஃபுட்டுக்கு புளித்தண்ணி கண்டிப்பாக சேருங்க. இது என்ன நினைக்கலாம் நீங்கள், நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மிளகு போடும்போது அந்த விறுவிறுப்பு தன்மை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும். அது இருக்காது, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. தொக்கு கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு இப்போவே வந்து சிகப்பாயிட்டு பாருங்க, கலர் மாதிரி இருக்கா? இந்த மாதிரி தான் மாறி வரணும். மாறி வந்துச்சுன்னா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். திரும்பவும் மூடியை வச்சு நம்ம மூடி வைப்போம். வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் இன்னும் வேகட்டும், மீடியமில் போடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு மொத்தம் நம்ம தாளித்து விட்டு நல்லாவே வந்து குக் ஆயிடுச்சு. பார்த்தா தெரியுதா பாருங்க, இந்த மாதிரி ரெட் கலர் ஆகணும் நண்டு. ஆயிடுச்சுனால வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வந்து பிகினர்ஸ்க்காக மட்டுமே நான் சொல்லிட்டு இருக்கேன், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது உடச்சி போட்டு தான் நல்லா இருந்திருக்கும், நான் கலரவே முடியலை. இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு.
ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கா ஃப்ரெஷ்ஷு நண்டு. கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் போட்டு விட்டுட்டு நம்ம அதில் இப்போ கருவேப்பிலை தூவிடலாம். இப்போ நம்மளோட நண்டு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. மிளகெல்லாம் சேர்த்தோம். நம்ம கருவேப்பிலையை மட்டும் மேலே அப்படியே தூவி விட்டுப்போம். பச்சை கருவேப்பிலையெல்லாம் காஞ்சி போச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் வேணால் கூட சேர்க்கலாம். பட் தேங்காயெல்லாம் வெங்காயம் நிறைய, சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நான் சேர்த்து அரைச்சேன், அது உங்களுக்கு காமிக்கல. ரெண்டு வெங்காயமாக சேர்த்து தான் நான் பண்ணிப்பேன். ரொம்ப டேஸ்டியான நண்டு மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அதாவது கிராப் பெப்பர் ஃப்ரை. ஓகேவா? நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம் இல்லை தொக்கு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.